கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி. குரு என்ற கிரகம் வக்ரம் பெற்று அது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கடனுக்காக சொத்தை விற்றது, நகையை விற்றது. இவங்க இந்த நகையை விற்றுட்டு இந்த ராசி ரொம்ப வருத்தப்பட்டது. ஏன்னா இப்போ விற்றுருந்தால் ரேட்டு கூடியிருக்கும் சார், 3 லட்சம் 4 லட்சம் கூடியிருக்குங்க அப்படின்னு வருத்தப்பட்டவங்க பல பேர். நான் சொல்கிறது அமௌண்ட் கம்மியாக சொல்கிறேன். இதே பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்தில் வேறு ஒரு இடத்துல இருக்கிறவங்க திருப்பி இந்தியாவில் கிடைக்குது.
அப்ப
அப்போ ஒரு டிரான்சிஷன் இருக்குங்க. உள்ளே இருக்கிறவங்க வெளிநாடு, வெளியாக இருக்க உள்ள 4 7 குறி 10 இருக்கும் காலகட்டத்தில் கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யுமா அப்படின்னா அது குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ வரங்க.
மாறுதல்
அப்போ அந்த காலகட்டத்தில் VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி. குரு என்ற கிரகம் வக்ரம் பெற்று அது நிவர்த்தி அடையும் போது பல பலாபலன்கள் கொடுக்கும். வக்ரம் பெற்ற காலகட்டத்தில் நடந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு தெரியும். தங்க நிலைகள் இன்றைக்கி என்ன ரேட்டு, அது இல்லாமல் உலக அளவில் பொருளாதார ரீதியாக நிறைய மாறுதல்கள், டியூட்டி, அதாவது விற்பனை சம்மந்தப்பட்ட பணம் சம்மந்தப்பட்ட இந்த வரி வட்டி இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த குருவோட அம்சம் வரும். குரு ராகு சேர்ந்தால் வட்டியாக மாறிடும். குருவே அதிகமாக தன்மை மாறி இருந்தாலும் வட்டின்னு வரும். இப்போ வக்ரம் நிவர்த்தி அடையுது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ போட்ட பட்ஜெட் அதுக்கும் இந்த குரு வக்ர காலத்தில் போட்டிருக்காங்க. சரி, இப்போ நடக்க போகிற விஷயம் அற்புதம் என்னென்னு பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு, அதாவது கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து பல பலாபலனை தரப்போது. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு 4 7க்குரியவர் 10ஆம் இடத்தில் வலுப்பெறும்பொழுது பொதுவாக இந்த நேரத்தில் 10இல் குரு பதவி மாறுதல் உண்டுங்க. பதவி பறிபோகும்பாங்க, அது தவறு. பதவி மாறும். எப்படின்னா திருமணமே இல்லாத பேச்சுலர் அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜ் ஆகி கணவன் அப்படின்னு ஒரு ஸ்தானம் கிடச்சிரும். ரொம்ப நாளாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்க குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ தாய் தந்தையராக மாறிடுவாங்க. இப்போ இதே இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இருக்கிறவங்க தாத்தா பாட்டி மாறுறது, இதெல்லாம் நடக்கும். அப்போ இது இந்த ரீதியாக. சரி, ஒரு வேலையில் இருக்காங்க, ப்ரொமோஷன் கிடச்சி வேறு ஒரு போஸ்டிங் போயிடுவாங்க சரியாக பயன்படுத்தினால். ரைட், முதல்ல இந்த ராசிக்கு இப்பொழுது நடக்கிற அற்புதம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள். 4இல் குரு பார்வை, 6இல் குரு பார்வை, 2இல் குரு பலன். முழு சுபராக கையிருப்பு பணம் அதிகரித்து கடனை அடைத்து, இல்லை கடன் சம்பந்தப்பட்டது வாங்கி இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம். அப்போ லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸும் நடக்கும், லோனை அடைக்கிற வேகம் நடக்கும். இப்போ தான் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மேலோங்கும் காலகட்டம். இவங்க தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கடனுக்காக சொத்தை விற்றது, நகையை விற்றது. இவங்க இந்த நகையை விற்றுட்டு இந்த ராசி ரொம்ப வருத்தப்பட்டது. ஏன்னா இப்போ விற்றுருந்தால் ரேட்டு கூடியிருக்கும் சார், 3 லட்சம் 4 லட்சம் கூடியிருக்குங்க அப்படின்னு வருத்தப்பட்டவங்க பல பேர். நான் சொல்கிறது அமௌண்ட் கம்மியாக சொல்கிறேன். அப்போ இவங்கெல்லாம் அந்த தவறுவிட்ட வாய்ப்பை திருப்பி பிடிக்க இல்லை என்னென்னா சார், ஃபஸ்ட்டு குடும்ப ரீதியாக ஒற்றுமைகள் அதிகரிக்கும். உங்கள் வாக்கு பலிதமாகும், உங்களை நம்புவார்கள்.
இந்த கன்னி ராசி பொதுவாக பார்த்திங்கன்னா திறமை வாய்ந்த ராசிங்க, ஸ்கில்ஃபுல். இந்த ராசி போராடும். இந்த இவங்க போராடி போராடி சம்பாதிக்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாத்தையும் டெவலப் பண்ணி விடுற ராசி. கணக்கு வழக்குகள் தொழிலில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு இருக்கிற சின்ன ஒரு தவறான முடிவு சறுக்கில் ஏற்பட்டு அவமானத்தின் பிடியில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அது மாறுமா? மாறும் காலகட்டம். ரைட். இப்போ இடம், வீடு, சொத்து வாங்க அமைப்புண்டு. தாய் தந்தையர், சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ஆறுதலாக உதவிகரமாக இருப்பார்கள். வேலைக்கு செல்பவர்கள் தான் யோக பலன். வேலைக்கு போகிறவங்க ஒரு பதவி உயர்வு இருக்குது. சார் வேலைக்கு போயிட்டுருக்கேன், ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்ருக்கேன், நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அரசு அரசாங்க சம்மந்தப்பட்டது, பேங்கிங் செக்டார் சம்மந்தப்பட்டது, சினிமா துறை, மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக நிறைய பேர் கன்னிராசிக்கு மீடியா சம்மந்தப்பட்டது நிறைய பேர் செட் ஆகுது. பட் அந்த ஜாதகம் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி சக்ஸஸ் பண்ணவங்க பல பேர். அப்போ இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேல் நோக்கி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு தலைமை தாங்கும் பண்பும் உண்டு. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனிச்சுக்கணும். என்னென்னா, இந்த ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கனால சார் வெளிநாட்டு வாய்ப்பு வருது, வேணாம் உள்ளூரை தான் பார்க்குறேன்னு சொல்லக்கூடாது. இதே பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்தில் வேறு ஒரு இடத்துல இருக்கிறவங்க திருப்பி இந்தியாவில் கிடைக்குது. அப்போ ஒரு டிரான்சிஷன் இருக்குங்க. உள்ளே இருக்கிறவங்க வெளிநாடு, வெளியாக இருக்க உள்ள இந்த மாறுதல் வருகிறது. சரியாக பயன்படுத்திக்கிட்டால் வேலையில் அற்புதம். பிஸ்னஸ், இந்த ராசியை ஒன்று ஒரே நேரத்தில் 2-3 பிஸ்னஸ் பண்ணும், அதான் இங்கே பிரச்சனை. 1 2 இது மாதிரி கரெக்டாக எடுத்துக்கங்க. அதுக்கு சரியான நிர்வாகி. இந்த ராசிக்கு வேலையாட்கள் மூலம்தான் இவங்கள் வீழ்ச்சி உண்டு. திருப்பியும் சொல்கிறேன், இவங்களுக்கு ஒரு வீழ்ச்சி இருக்குது, மிஸ்டேக் நடக்குதுன்னா வேலையாட்கள் மூலம் இருக்கும், தவறான விளம்பரத்தின் மூலம் வீழ்ச்சிகள் இருக்கும். இல்லது இவங்க கொடுத்த செக்லீஃபை திருப்பி வாங்காமல் இடம்லாம் கடன் அடைச்சிருப்பாங்க, மீண்டும் வாங்காமல் விட்டுருப்பாங்க. இந்த மாறுதல்னால் இவங்களுக்கு ஏற்படும் சிக்கல்கள் தான் இவங்களுக்கு பிரச்சனைகளாக வந்து நிற்கும். ஆனால் இப்போ தொழில் ரீதியாக ஒரு விருத்தி பண்ணக்கூடியது, டெவலப் பண்ணக்கூடியது, அதன் மூலம் உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கக்கூடியது அற்புதமாக இருக்கும். யாருக்கு குரு தசை இல்லை குரு புத்தி, குரு அந்தரம் நடப்பவர்கள் கவனம். இது கொஞ்சம் கேந்திராதிபதி தோஷமாக செஞ்சிடும். ஏன்னா 4 7 குறி 10 இருக்கும் காலகட்டத்தில் கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யுமா அப்படின்னா அது குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ வரங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் அதுக்கு தக்க பரிகாரங்கள் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இது ஒன்று தான். அப்படி நடக்காதவங்க தைரியமாக காலர் நிமிர்த்தி விட்டு செய்யக்கூடியது. உங்கள் ராசிக்கு 7ல் சனி பகவான் இருக்கேன் சார். பொதுவாக சனி பகவான் 7ல் இருந்தால் சமநிலைப்படுதுன்னு அர்த்தம். உங்கள் லைஃப் பார்ட்னர் நீங்கள் நினைக்கிற ஸ்பீடுக்கு வரமாட்டாங்க, கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. பார்ட்னர்ஷிப்பில் பார்த்திங்கன்னா கணக்கு வழக்குகள் கொஞ்சம் பேசுகின்ற காலகட்டமாக இருக்கும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் தாமதமே தவிர தடை இல்லை. இந்த நேரத்தில் ஒரு வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்டது போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு வீட்டில் இருக்கிற பழைய குப்பைகள் பொருட்களை வெளியெடுத்து போடலாம். வீடு சம்மந்தப்பட்ட பராமரிப்புக்கு சரியான காலகட்டம் உண்டு. ரைட், இன்னும் பேசுவோம். இன்னும் இவங்களுக்கு திருமணம் பற்றி, குழந்தை பிறப்பு, மாணவர்களுக்கு சம்மந்தப்பட்டது, அதோட முக்கியமாக இவங்களுக்கு உடல்நிலை, இதை பற்றி இன்னும் பாயிண்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் ஸ்க்ரீனில் தெரிய அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு முக்கியமான விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern paths exploring Vedic astrology for today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க. அதாவதுங்க அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல் எளிமையாக படித்தவுடன் புரிஞ்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி, இது படிக்கிறீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ஒரு சில ப்ராக்டிக்கல் கைடு மாதிரி வந்திருக்கு. நிச்சயமாக மேல் நோக்கி வருவீங்கன்னு மாற்றுக்கருத்தில். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அதை பயன்பெற்று எனக்கு கால் பண்ணி பேசினதும் நன்றி தான். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. இதை சென்னை சேர்ந்த ராமானுஜம் இன்ஸ்டியூட் சேர்ந்த ராமகருணாநிதி ஐயா அவங்க இந்த புக்கை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. சின்னாளப்பட்டி தங்கவேல் ஐயா அவரும் அவர் மாணவர்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க என்பது ஒரு சாலச் சிறந்தது. இந்த புக் அவ்வளோ அற்புதமாக இருக்கிறது. ரைட், இப்போ வரும் சார் திருமணம் எப்படி சார்? திருமணம் சம்மந்தப்பட்டது ஜூன் ஜூலைக்கு மேலே தான் சிறப்பாக இருக்கிற காலகட்டம். இப்பொழுது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும், ஆனால் முழுமை பெற வாய்ப்பு குறைவு. இப்போ உறவில் திருமணம், காதல் திருமணம் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் ப்ராசஸ் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் தள்ளி வச்சா நல்லாயிருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு வைகாசிக்கு மேலே வச்சா நல்லா இருக்கிற காலகட்டமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி மாசியும் இவங்களுக்கு சித்திரை இதெல்லாம் சிறப்பாக இல்லை. அப்போ யாராக இருந்தாலும் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் தள்ளி வச்சா பெட்டர். இதில் ஒரு விஷயம், ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் பற்றி இருக்கும், அவங்களுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குழந்தை சம்மந்தப்பட்டது நிறைய பேர்த்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க ட்வின்ஸ் வர வாய்ப்புகள் அதிகம். இந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், அது ஐயுஏ ஐவிஎஃப் இருக்கலாம், ட்வின்ஸ் குழந்தையாக இருக்குது சார், ரெண்டு கருவாக இருக்குமான்னு ஒரு இதாக இருக்குது, இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த நேரத்தில் ஒரு சிலருக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து சரியாகும். பொதுவாக மிஸ்கரேஜ் ஒரு சிலருக்கு நடந்திருக்கு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற உடலில் இருக்கிற பாக்டீரியா தொற்று இந்த மாதிரி தான் இன்ஃபெக்ஷன். இது மாதிரி நான் ரீசெண்டாக அதை சொல்லி நிறைய பேர்த்துக்கு அவங்க வெரிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த தொற்றுக்கள் மூலம் தான் அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் அதிகரித்து அது சரியாக இருக்க காலகட்டம். இப்பொழுது இவங்களுக்கு மாணவர்களுக்கு கோல்டன் டைம், நல்லா படிக்கக்கூடியது, ஐஎல்டிஎஸ், டோஃபுல், ஜிஆர்இ இந்த மாதிரி படித்து முடித்தோன்னு வேலை, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட அனுகிரகங்கள் உண்டு. இங்கே தாயின் உடல்நிலைகள் சீராகும், தந்தையின் உடல்நிலை கவனம். ராசிக்கார அம்மாவோட உடம்பு நிலையெல்லாம் நல்லாயிருக்கு, தந்தைக்கு தான் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய காலகட்டம். சார் தந்தை பிரச்சனையாயிருமோ அதாயிருமோ ஒன்றும் பயப்பட தேவையில்லை, ஆனால் அது ஒரு பார்க்க வேண்டிய காலகட்டம். இதே ராசிக்கு ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, 11ஆம் அதிபதி அதற்கு சனி பகவான் பிறந்தால் லாபத்தை குறைத்து நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணிடணும். அப்போ ஒருத்தர்கிட்டே சம்பாதிக்க பதிலாக நிறைய பேர்த்த கொஞ்சம் ஆஃபர் ரேட்லாம் போட்டு இப்போலாம் ஆஃபர் போட்டு பிராண்டிங்கை டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். எப்பொழுதுமே வேலையாட்கள், டாக்குமெண்ட் இதை சரியாக பயன்படுத்துங்க, அப்போ தான் ஜெயிப்பீங்க. இதை விட்டுட்டிங்களா மாட்டிக்கிற ராசியாக இருக்கும். ரைட், நான் நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்போ நீங்கள் வழிபட வேண்டியது வராகியம்மன். நிச்சயமாக வராகியம்மன் நல்லாயிருக்கு. காவல் தெய்வங்கள் வழிபாடு நல்லாயிருக்கும். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னா ஸ்கிரீன் தெரியல எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.